வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம தொழில்கள் பத்தி பார்க்க போறோம். செய்யக்கூடிய வேலையை தான் நம்ம தொழில்னு சொல்றோம். அது என்னெல்லாம்னு பார்க்கலாமா? உழவு தொழில் செய்பவர் உழவர், மர சாமான்கள் செய்பவர் தச்சர், மண் பாண்டங்கள் செய்பவர் குயவர், வைத்தியம் செய்பவர் மருத்துவர், கல்வி கற்பிப்பவர் ஆசிரியர், வீடு கட்டுபவர் கொத்தனார், தொழில்நுட்பங்களை வடிவமைப்பவர் பொறியாளர், கடலில் மீன் பிடிப்பவர் மீனவர், இரும்பு பொருட்களை செய்பவர் கொல்லர், பொருட்களை விற்பனை செய்பவர் வியாபாரி, வாகனம் ஓட்டுபவர் ஓட்டுநர், விமானத்தை இயக்குபவர் விமானி, கப்பலை செலுத்துபவர் மாலுமி, சட்டம் ஒழுங்கை காப்பவர் காவலர், எதிரிகளிடமிருந்து நாட்டை பாதுகாப்பவர் இராணுவ வீரர், விண்வெளியில் பயணிப்பவர் விண்வெளி வீரர், ஆடை நெய்பவர் நெசவாளர், துணி தைப்பவர் தையல்காரர், அலுவலக வேலைகளை பார்ப்பவர் அலுவலர். மறுபடியும் சொல்லலாமா? உழவு தொழில் செய்பவர்
உழவர்,
மர சாமான்கள் செய்பவர்
தச்சர்,
மண் பாண்டங்கள் செய்பவர்
குயவர்,
வைத்தியம் செய்பவர்
மருத்துவர்,
கல்வி கற்பிப்பவர்
ஆசிரியர்,
வீடு கட்டுபவர்,
கொத்தனார்,
தொழில்நுட்பங்களை வடிவமைப்பவர்,
பொறியாளர்,
கடலில் மீன் பிடிப்பவர்,
மீனவர்,
இரும்பு பொருட்களை செய்பவர்,
கொல்லர்,
பொருட்களை விற்பனை செய்பவர்,
வியாபாரி,
வாகனம் ஓட்டுபவர்,
ஓட்டுநர்,
விமானத்தை இயக்குபவர்,
விமானி,
கப்பலை செலுத்துபவர்,
மாலுமி,
சட்டம் ஒழுங்கை காப்பவர்,
காவலர்,
எதிரிகளிடமிருந்து நாட்டை பாதுகாப்பவர்,
இராணுவ வீரர்,
விண்வெளியில் பயணிப்பவர்,
விண்வெளி வீரர்,
ஆடை நெய்பவர்,
நெசவாளர்,
துணி தைப்பவர்,
தையல்காரர்,
அலுவலக வேலைகளை பார்ப்பவர்.
அலுவலர்.
வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.